ஆசையெனும் பேரின்ப பொருளுங்காட்டி அஞ்செழுத்தின் ஆறெழுத்தின் அருளுங்காட்டி பூசை செய்யும் விதிப்படியே முறையுங்காட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி மாசில்லா பரஞ்சோதி மணி போலென்றன் மனத்திலென்றும் பிரியாத மௌனங்காட்டி தேசிகனாய் எனையாளும் ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. உருப்படுத்தி யாழாக்கி எழுந்த பிள்ளை ஓதுதற்கு இசை காட்டி உள்ளோளிக்குள் பொருத்தி ஐந்து புலன்களையும் ஒன்றாய் கூட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி கருத்திலென்றும் பிரியாத அருளுங்காட்டி கலவி இன்ப சுகங்காட்டி கருணை கூர்ந்து திருத்தியனை ஆட்கொண்ட ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.